மக்களை எப்பயும் போல் காலைல வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டேட் வந்து 20/12/2024. இது ரெண்டு சால் ஓட்டிட்டு அண்டை வெட்டிருக்கேன். அந்த ஒரு விரப்பு வெட்டிட்டு இதை பாருங்கள், இப்போ இந்த வரப்பு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இது தெரியுதா? இந்த வரப்பு தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இன்னும் கொஞ்சம் தூரம் அந்த அந்த முடிச்சுட்டு அப்படியே அது அந்த பக்கம் போக வேண்டியதான். வீடியோ தொடர்ந்து பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க நம்ம யூடியூப் சேனலை. Thank you friends. மக்களை இப்போ அந்த மேலே வரப்பு வெட்டியிருந்தோம்ல, அதை வெட்டிட்டு இப்போ கீழே வரப்புக்கு வந்துட்டோம். கீழே வரப்பில் இதோ இது வரைக்கும் வெட்டிருக்கோம். தெரியுதா? இதோ அங்கேருந்து வெட்டிகிட்டே வந்துட்டுருக்கேன். இப்போ வீடியோ எடுத்துக்கானே நிறுத்திட்டு இப்போ இதை பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இப்போ கரெக்டாக மணி 8:30 ஆகுது. இதை வெட்டிட்டு நம்ம போயிட்டு சாப்பிட வேண்டியதான். அந்த வரப்பு வந்து நாளைக்கு வந்து வெட்டிக்கலாம். வண்டி வேறு ஓட்டுறேன்னு சொல்லியிருக்காரு, அது வீடியோ எடுக்க முடிஞ்சா எடுக்கிறேன். மக்களை ஒரு வழியாக வெட்டி முடிச்சாச்சு. அண்டை வெட்டிருக்குமா? அங்கே வெட்டினா தண்ணி போய்டுன்றதுனால அங்கே வெட்டலை. தெரியுதா? ஃபுல்லாக வெட்டியாச்சு. இப்போ போயிட்டு மம்டி எடுத்துன்னு போயிட்டு அங்கே வச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட வேண்டியதான். சாப்பிட்டு வரணும். வந்து அங்கே வண்டி ஓட்டுறேன்னு சொல்லியிருக்காங்கல்ல, அங்கே போயிட்டு பார்க்கணும். அவருக்கு அந்த டிராக்டருக்கு டயர் மாட்டி வீல் மாட்டி விடணும். மக்களை இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மோட்டுகளுக்கு தண்ணி பாய்க்கலாம், தண்ணி திருப்புறோம். இது ஏரி தண்ணி தானே, காவா வரும். இது வந்து இதை பாருங்க, அது பக்கத்தில் ஒரு காவா போதா, அது வேறு ஊருக்கு போகிறது, இது நம்ம ஊருக்கு போகிற காவா. பார்த்தீங்கன்னா நம்ம ஊருக்கு போகிற காவாவில் இந்த மரத்தை போட்டு வச்சுருக்காங்க, தண்ணி போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அவங்க ஊர் காவா காலியாக இருக்கு பாருங்க. இதெல்லாம் பண்ணுறாங்க. இப்போ எத்து விட்டு தான் நமக்கு காவாவில் தண்ணி திருப்பணும். நம்ம வீடியோ தொடர்ந்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thank you friends. இது அவங்க ஊர் காவா, இது நம்ம ஊர் காவா. அறுத்துக்கிட்டு சீர் பண்ணி வச்சுருக்கோம். இது கரெக்டாக ரெண்டு நாள் ஃபுல்லாக வேலை செஞ்சோம். நான் வந்துட்டு வந்து வேலை செஞ்சேன், அதனால் வீடியோ எடுக்க முடியல. நானே அதான் இந்த வயலில் பயிர் வைக்கிறவங்க எல்லாரும் வேலை செஞ்சோம். ஃபுல்லாக அறுத்து விட்ருக்கோம் இந்த காவாவை.